நல்ல நாள் பெருநாள் வந்துட்டாலும் வெள்ளிக்கிழமைனாலும் எல்லார் வீட்லேயுமே பூ வாங்குவாங்க. ஆனால் அந்த பூ வந்து மற்ற நாட்களில் வாங்கி வச்சா வாடி போயிடும் அப்படிங்கிறதுனாலயே வாங்குறதில்ல. இதுவே மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது உதிரி பூவாக வாங்கி கட்டினோம்னா நல்லா நிறையவே கட்டலாம், காசும் நமக்கு கம்மியாக தான் போகும். பூக்கடைக்காரம்மாட்ட கேட்டேன், ரொம்ப நாள் வரைக்கும் எப்படி பூவை வந்து நம்ம சேஃப்டி பண்ணி வைக்கிறதுன்னு. 30 வருஷமாக பூ கட்டி விற்கிற பூக்காரம்மா சொல்லி கொடுத்த ரகசியம்தான் இது. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பூ கிடச்சிச்சு அப்படின்னா மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா விலை கம்மியாக உதிரி பூவாக வாங்கிட்டு வந்து கட்டி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு வாழை இலை எடுத்திருக்கேன். ஒரு சில வீட்டில் வந்து இது கிடைக்காது. கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுறதுங்கிறத வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எந்த பாத்திரத்தில் வைக்கிற போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு அளவாக இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே கண்டிப்பாக வாழை இலை இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே வந்து அந்த மல்லிகைப்பூ நம்ம வைக்க போகிறீங்களா, எந்த பூ வைக்க போகிறீங்களோ அதை வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து எடுத்து வைக்கணும். தண்ணி வந்து உள்ளே ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா பூ அங்கங்கே வந்து லைட்டாக கருத்து போன மாதிரி ஆயிரும். தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ ரோஜா பூவை கூட நீங்கள் இதே போல் நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்து வச்சுக்கலாம். இல்லைனா ரோஜா பூவை வந்து நீங்கள் தண்ணி கூட கூட வச்சுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய வாழை இலையை நல்லா கவர் பண்ணி விடுங்க. அந்த பூ கொஞ்சம் கூட வெளியில் தெரியாத அளவுக்கு. ஒரு சில டைமில் ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா பூவோட வாசம் வரும், எல்லா இடத்துலையுமே பூ வாசம் அடிக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வாழை இலையெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வாசம் வராது. நான் வாழை இலைக்கு மேலே லைட்டாக தான் தண்ணி தெளித்து விட்டேன், ரொம்ப தெளித்து விடலை. இப்போ மொதல் டிப்ஸ் வந்து இதுதான். இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். இதில் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய டிப்ஸு. அடுத்து நம்ம ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போது அடுத்ததாக இதே பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ரேட்டெல்லாம் இல்லை, ஒரு 20-30 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். நீங்கள் இது எடுத்துக்கோங்க. இது இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவரில் கிடைக்கும்ல. இப்போல்லாம் வந்து நிறைய கடைகளில் வந்து துணிப்பை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் துணிப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை துணிப்பையும் இல்லை அப்படின்னா இந்த வெள்ளை கலர்லலாம் இருக்கும்ல அந்த மாதிரி துணிப்பை, அது இல்லை அப்படின்னா மஞ்சப்பை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கூட கேப் இல்லாமல், கொஞ்சம் கூட காற்று எதுவுமே போகாத அளவுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். காற்று எதுவும் போகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் நம்ம இப்போ வைக்க போகிறோம். தண்ணி எதுவுமே இல்லை பாருங்கள், பாத்திரமும் நல்லா சுத்தமாக இருக்குது. அந்த பேப்பர்லையும் பூவில் கூட நமக்கு தண்ணி இல்லாத பட்சமாக பார்த்துக்கணும். இப்போ மறுபடி இதையும் மூடிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் இப்படி வைக்கும்போது ஒரு மாதமானாலும் தேவைப்படும் போது நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு டிப்ஸுமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடியது. கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்சத்தை இதே மாதிரி நீங்கள் பக்குவமாக நீங்கள் சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாத பட்சத்தில் நம்ம வெளியில் வந்து ஒரு 20 நாள் வரைக்கும் பூ வந்து அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஈர துணி நான் எடுத்திருக்கேன். ஒரு துணி பையாக இருந்தாலும் ஓகே. நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதை நல்லா புழிஞ்சிருங்க. இது வந்து பூக்கடைக்காரமாக வந்து நிறைய பூ வச்சுருக்கீங்களே, நீங்கள் மிஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அந்த பூக்கடைக்காரமாக சொன்னாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டோமா, பூ வந்து நம்ம இந்த மாதிரி ஈர துணி நல்லா வந்து காட்டன் துணியாக இருக்கணும். அதில் நாங்கள் இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஃப்ரிட்ஜிலலாம் பூ வச்சா எங்களால் வியாபாரம் பார்க்க முடியாதுமான்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து இந்த காட்டன் துணியில் நல்லா வந்து தண்ணியை நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு பூவை உள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும், பூ வந்து நல்லா அமுக்கிடக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். இதை அப்படியே நீங்கள் ரூம்குள்ளே வச்சுக்கோங்க. இல்லை வெளியில் ரொம்ப வெயில் படுற இடத்துலலாம் வைக்க வேண்டாம். ரூமில் வச்சுட்டு டெய்லி வந்து அதை பாருங்கள். உங்களுக்கு தேவையான பூவை கட் பண்ணிவிட்டு அந்த துணிக்கு மேலே லைட்டாக நீங்கள் தண்ணியை தெளித்து விடணும். பூவில் வந்து தண்ணி தெளிக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ரோஜா பூ வந்து ஒரு 10 ரூபாய்க்கு கேட்டாலே நிறைய இந்த மாதிரி அள்ளி கொடுத்துருவாங்க. நான் ஒரு 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இது எல்லாத்தையும் நீங்கள் அந்த பூ கூட நம்ம எப்படி சேஃப்டி பண்ணமோ அதே மாதிரி கூட சேஃப்டி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு அகலமான பாத்திரம் இல்லை தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதில் பூ எல்லாத்தையுமே நம்ம பாதி பூவை நீங்கள் அப்படி வந்து சேஃப்டி பண்ணி வைக்கும்போது அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் ஒரு 4 நாளைக்கு அப்புறமா அந்த ரோஜாப்பூவில் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு புதுசாக தண்ணி மாற்றி வைங்க. இல்லைனா ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிக்கும். அப்படியும் இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணி மல்லிகைப்பூவெல்லாம் வைப்பீங்க, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கிறோம்ல, அதே மாதிரி பக்குவத்தில் பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். தேவைப்படுற நேரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து நானே தான் கட்டினது. எனக்கு வந்து பூ சுத்தமாக கட்டவே தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் தான் பூ கட்டினேன். பூவே கட்ட தெரியாதுன்னா இவ்வளோ நெருக்கமாக எந்த மாதிரி கட்டியிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பூ எப்படி கட்டினேங்கிற வீடியோவை வந்து சீக்கிரமாகவே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.